செல்லங்களா, உங்கள் எல்லாத்துக்கும் கதை சொல்ல போகிறேன், கவனமாக கேட்பீங்களா? ஒரு ஏழை விவசாயி. அந்த விவசாயிக்கு
தண்ணீர் வசதி இல்லை. அதனால் அவர் ரொம்ப தூரம் போய் தண்ணி கொண்டுட்டு வருவார். அதுவும் அவர் ஒரு கிணற்றுல தண்ணி சேர்ந்துக்கிட்டு தான் வரணும். அவர்கிட்ட இருந்ததோ வெறும் இரண்டு மண் பானைகள். அந்த இரண்டு மண்பானைகளில் ஒன்று சின்னதாக ஒரு ஓட்டை இருந்துச்சு. இன்னொரு மண்பானை அழகாக ஓட்டை இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ரெண்டு பானைகளில் தான் டெய்லியும் போய் அவர் தண்ணி கொண்டு வருவார். இப்படி டெய்லியும் தண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தார். ஒரு நாள் நல்ல மண்பானை அந்த ஓட்டையான பானைக்கிட்ட சொல்லிச்சு, நீ
உன்கிட்ட இருக்கிற தண்ணி எல்லாம் நீ வீட்டுக்கு போய் சேராங்குள்ள எல்லாத்தையும் ரோட்லையே சிந்திடுற, ரோட்லையே வீணாக போயிடுது. இதனால் நம்ம வீட்டு எஜமானுக்கு தண்ணிக்கு யூஸே இல்லாமல் நீ உன்னை தூக்கிட்டு வரதும் வீணாகுது. நீ இருக்கிறது வேஸ்ட்டு. உன்னை யாருக்குமே பயன்படுத்த முடியாமல் நீ இருக்க. அதனால் உன்னை யாரும் பாராட்ட மாட்டாங்க. நான் தான் எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கேன். நான் ஒரு சொட்டு தண்ணியை கூட கீழே விடாமல் கொண்டு வந்து வீடு சேர்த்துறேன். என்னால் தான் நம்ம வீட்டு எஜமான் என்கிட்ட இருக்கிற தண்ணியை தான் அவர் செலவு பண்ணுறாரு. அவருக்கு நான் எவ்வளோ தண்ணி கொடுக்குறேன், என்ன தான் அவர் ரொம்ப பாராட்டுவார். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லியும் அவருக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கேன். ஆனால் உன்னால் ஒரு யூஸ் கூட இல்லை, நீ யூஸ்லெஸ்ஸாக இருக்க.
இப்படி தினந்தோறும் அந்த நல்ல மண்பானை ஓட்டையான பானையை திட்டிக்கிட்டே இருந்துச்சு. இதனால் இந்த ஓட்டையான பானை ரொம்ப சோகமாக ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்படியே டெய்லி நம்ம திட்டு வாங்கிட்டே இருக்கோமே, அதனால் நம்ம ஓனர்கிட்ட, நம்ம வீட்டு எஜமான்கிட்ட நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுச்சு. திடீர்னு ஒரு நாள் அவர் தூக்கிட்டு போகும்போது அந்த ஓட்டையான பானை சொன்னுச்சு,
எஜமானரே, நான் உங்களுக்கு பயனே கொடுக்கல. என்னால் உங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. நீங்கள் தண்ணியை கஷ்டப்பட்டு சேந்திக்கிட்டு வரீங்க. அந்த தண்ணியை நான் இப்படி ரோட்லேயே விட்டுட்டு சிந்திக்கிட்டு விட்டுறேன். அதனால் என்ன நீங்கள் மாற்றிருங்க. வேறொரு புது பானையை நீங்கள் வாங்கிக்கோங்க. என்னை இனிமேல் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க
அப்படின்னு சொல்லி ரொம்ப மனவேதனையோடு சொல்லுச்சு அந்த ஓட்டையான பானை. இதை கேட்ட அந்த வீட்டு எஜமான் சொன்னார்,
யார் சொன்னாங்க நீ யூஸ்லெஸ்ன்னு? நீ எவ்வளோ பயனுள்ளதா இருக்க தெரியுமா? நீ நம்ம வரும்போது, நம்ம வழியில நடந்து வரும்போது நீ பாரு, உன்னோட தண்ணி எத்தனை உயிர்களை காப்பாற்றுது அப்படின்னு சொல்லி. இங்க வழி ஓரமா இருக்கக்கூடிய இவ்வளோ பூக்கள், இவ்வளோ மரங்கள், தாவரங்களுக்கு நீ தினந்தோறும் தண்ணி கொடுக்குற. உன்னை யார் சொன்னாங்க யூஸ்லெஸ்ன்னு? தான் எல்லாத்துக்கும் ரொம்ப தண்ணி தர, இவ்வளோ செடிகளை காப்பாற்றுற, இதில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி எறும்புகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன உயிரினங்களுக்கும் தண்ணியை கொடுத்து உதவுற. நீ யூஸ்லெஸ் இல்லை, நீ தான் ரொம்ப பயனை தரக்கூடியற. அதனால தான் உன்னை இன்னும் நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ரோட்டு ஓரத்துல பாரு, நீ இருக்கிற பக்கம் எவ்வளோ செடிகள் இருக்கு. அதே அந்த பானை இருக்கிற பக்கம் செடிகள் இருக்கான்னு பாரு, எதுவுமே இல்லை தானே. இனிமேல் உன்னை எப்பயுமே நீ யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லி சொல்லாத, ஓகேவா? நீ ரொம்ப பயனை தருகிற. நீ வந்து நீ தான் எனக்கு ரொம்ப உன்னை தான் பிடிக்கும். அதனால நீ இனிமேல் இந்த மாதிரி என்கிட்ட பேசாத.
அப்படின்னு சொல்லி அந்த வீட்டு எஜமான் ஓட்டையான பானைக்கிட்ட பேசினார். இதை கேட்டுக்கிட்டே இருந்த நல்ல பானை சொல்லுச்சு,
சாரிப்பா, என்னை மன்னிச்சுக்கோப்பா. நான் உன்னுடைய மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், காயப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிருப்பா, என்னை மன்னிச்சிட்டேன்னு நீ சொல்லுப்பா.
குட்டி செல்லங்களா, நீங்கள் யாரும் அவர்கள் குறைய கண்டுபிடிச்சி அவர்களை காயப்படுத்தக்கூடாது. அவர்களுக்குள்ளும் ஏதா ஒரு நல்ல பண்புகள் இருக்கும். ஓகேவா குட்டீஸ்? எல்லாருமே பயனுள்ளவர்கள்தான். ஓகே, யார் மனதையும் நம்ம காயப்படுத்தக்கூடாது. நீங்கள் எல்லாருமே அப்படி நடந்துப்பீங்களா? ஓகே, thank you குட்டீஸ்.